ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் நெல்லிக்காயை நல்லா கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக்கிட்டு நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி குக்கர் இந்த ஸ்டவ்வில் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் 2 ஸ்பூன் கடுகும் போட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு எப்படி அதை தாளிப்பு போடலான்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா துண்டு போட முடியும். இப்படி பிச்சிங்கனாலே போதும். கத்தியால் வச்சு சின்ன துண்டு துண்டுங்களாக போட்டு எடுத்துக்கலாம். விதையை நீக்கிட்டு சத்த பகுதி மட்டும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். காரப்பொடி தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கேன், அதுவும் சேர்த்து நல்லா ஸ்டவ்வில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அது காஞ்ச உடனே கொஞ்சமாக நம்ம கடுகு பெருங்காயம் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதோட பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பொதுவாக பச்சையாக தான் சாப்பிடணும். ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அதனால் அது ஊறுகாயும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போது பெருங்காயம் போட்டாச்சு. இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற நெல்லிக்காயை போட்டுடலாம். உப்பு காரம் போட்டு கலந்து வச்சுருக்க நெல்லிக்காயை போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கடுகு வெந்தயப்பொடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் இந்த பாருங்கள், நசுக்கி பார்த்தா இந்த கரண்டியால் நசுக்குனாலே ரெண்டாக நசுங்குது பாருங்கள், கட் ஆகுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடியை போட்டுடலாம். வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடி.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு எடுத்து ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். நெல்லிக்காய்ஊறுகாய் ரெடி ஆகிடும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.